Hi friends, welcome to Keda Kavi Special.
Hi friends, இன்னைக்கு வந்து
இன்னைக்கு வந்து எங்கள் டேடியை கொடுமைப்படுத்துறது எப்படின்னு பார்க்க போகிறோம்.
நாங்களே ஜூஸ் அரைச்சி தர போதும் கொத்தவரங்காவை.
ஆமாம், கொத்தவரங்காய் ஜூஸ்.
எங்களுக்கு
கொத்தவரங்காய் வந்து கசப்பாக இருக்கும். நாங்கள் வேணான்னு எத்தனை வாட்டியோ சொல்லிட்டோம், ஆனால் கேட்கல.
அது மட்டும் இல்லாம பாவக்காவை புடிச்சு புடிச்சு ஊட்டி விட்டாங்க.
பாவக்காவை அன்னைக்கு வேணாம் வேணான்னு அப்படி வாயில் வச்சு கஷாயம் மாதிரி திணிச்சு விட்டாங்க. அன்னைக்கு சொன்னதை கேட்டிங்களா? கசப்பெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமா.
அதனால தான் நாங்கள் கசப்பா அரைச்சி தர போகிறோம்.
நாங்களும் கசப்பு தான் அரைச்சி தர போகிறோம். இப்போ இப்படி இங்க பாருங்க, சீனி அவரைக்கானும் இது நிறைய பேர் சொல்கிறாங்க, கொத்தவரங்கானும் சொல்கிறாங்க.
இங்க பாருங்க,
நீங்கள் எப்படி கூப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள்.
நாலு தான் ஜூஸ் போடணும்.
நாங்கள் நாலுலாம் போட மாட்டோம், 10 போடுவோம்.
10 போட்டு யார் குடிக்கிறது?
நீங்க மருந்துனா கசப்பாக தான் இருக்கும்.
நீங்க தான் அதெல்லாம் இனிக்காது. எங்க டேடி தப்பிக்க பாக்குறாங்க, நாங்க விட மாட்டோம்.
4 பீஸ்.
ஐயே,
எங்களுக்கு தெரியும் நீங்க தப்பிக்க பாக்கலாம்னு.
அதான் 10 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆமா, ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ரெண்டு பக்கம் வெட்டிக்கணுமா?
ஸ்டாப் பண்ணுங்கம்மா. இப்படி 4 நாளாக வச்சு வைப்போம்.
நாங்க வந்து வெட்டி வச்சுட்டு
எல்லாத்தையும் வெட்டி எடுத்தாச்சு. இப்போ கொடுமைப்படுத்துறதுக்கு மிக்சி ஜார் தேவைப்படும்.
ஓகேவா? ஏன்னா இதுல தான் ஒரு சொட்டு கூட நாங்கெல்லாம் சக்கரை போட மாட்டோம்.
எங்க மிக்சி ஜார்?
நாங்க சக்கரை கேட்டதுக்கு
சர்க்கரை போடாம சாப்பிட போகிறோம்.
பாவக்கால சக்கரை கேட்டு
பாவக்கால சர்க்கரை போடணுமா? அதோட தன்மையை மாற்றாம சாப்பிடணும்.
அந்த மாதிரி கொத்தவரங்காலையும் சர்க்கரையே போடாம நல்லா கசப்பு கசப்பா அரைச்சி தர போறோம்.
கொஞ்சம் கொஞ்சமா போட்டுடலாம்.
நல்லா மலை சாரல் மாதிரி தூவி தூவி விடலாம். வீடியோ ஷேக்காக இருந்தால் கண்டுக்காதீங்க, ஏன்னா நான் தான் வீடியோ எடுக்கிறேன்.
ஏய்,
ஏய் உயின்னு கத்திட்டு இருக்கா இப்பயே.
வீடியோ எனக்கு தெரியும்.
நான் குட்டி பிள்ளை, எனக்கு தெரியாதுல்ல.
ஐயோ, இப்போதான் விரல்ல வாய் வச்சா கூட, சாரி விரல்ல, சாரி வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியாது.
இல்ல பாருங்க, போட்டாச்சு.
போட்டாச்சு.
அழகா இருக்கா?
கொடுமைப்படுத்துறதுக்கு இன்னும் 3 2 1.
3 2 கே மூடி போடல.
கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். வெயிட் பண்ணுங்க.
இங்க பாருங்க, உங்களுக்கு தான் ஒரு கிளாஸ் தண்ணி ஊத்திக்கலாம். கே மூடிய மறந்துட்ட பாரு. இந்தா, உனக்கு அரைக்க தெரியுமா?
ஏய், எல்லாம் அரைக்காத, புடிங்கி தூக்கி போட்டுரும்.
உப்பு
ஓ, எங்க டாடி பாருங்களேன், உப்பு போடக்கூடாதுன்னா என்னது வற்புறுத்தி போடுறாங்க, அவ்வளவு பயம்.
ஜூம் பண்ணு.
எங்க
தண்ணி பத்தலைன்னு இன்னும் கொஞ்சம் போட்டாச்சு.
அதோ வச்சிருக்கேன்.
எனக்கு வேற ரொம்ப ஜாலியாக இருக்கு. ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் டேடியை கொடுமைப்படுத்த போகிறோம்.
அப்பாத்தியா அப்பாத்தி கே கே அப்பாத்தி கோ அப்பாத்தி கோ
எங்கள் டேடியவே அரைக்க சொல்ல போகிறோம். 3 2 1. நல்லா செட் பண்ணியிருக்கோம். போச்சு.
ரொம்ப
ஸ்விட்ச் போடல, அதுக்குள்ளே ஆன் பண்ணிட்டாங்க.
சார்.
எவ்வளோ பெரிய அறிவாளி.
ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஒயிட் கலர்ல பார்த்தாச்சு, ஆனா அரையல, அதனால திருப்பி பண்றோம். என்னோட ஸ்கூல் வாட்டர் பாட்டில்லாம் இங்க இருக்கு.
இது எப்படி இருக்குன்னா சாதிக்க போறேன் சக்கரை பந்தி உன்னை சோதிக்க போறேன்.
அரைய மாட்டேது அம்மா அரை.
இது வந்து ஒழுங்கா அரையில, இருந்தாலும் நம்ம கொடுமைப்படுத்தணும்னு தான் சேலஞ்ச் எடுத்திருக்கனால வடிகட்டி கொடுக்க போறோம்.
எடுத்து தேய்ச்சி விட்டுறாத.
அம்மா வரமாட்டே. ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு.
ஏ விடு விடு, தெரிச்சிடாத. எடுத்தாச்சு.
மட்டும் கடை திறக்க போறேன்னு சொன்னா வாங்க. நீங்க ரெண்டு பேருக்கும் சொன்னாங்க. நான் தனியாக அவ்வளோ கொடுக்குறேன்னு கேட்டுட்டு. ம்.
ஓ, இப்போ வந்து கிரீன் கலர்ல இருக்கு பாத்தீங்களா வடிகட்டும் போது.
நீங்க அப்படி சொன்னீங்க, 2000 வர வேண்டியது இருக்கு.
ஏன்னா சரியா அரையல, அதுதான். இது பாருங்களேன், நொர நொறையா இருக்கு.
அப்போ அதையும் நீங்கள் ஒழுங்காக கொடுக்குற வழியை பாருங்க. வீட்டில் சொன்னால் உங்களை அதையும்
ஐஸ்கிரீம் இருக்கு.
அவங்க இப்போ சொல்கிறாங்களா, வளகாப்பு
குடி எடுங்க எடுங்க
இது நான் என்ன பண்ண,
15,000 கொடு, 20,000 கொடு.
கொஞ்சம். வாவ், டேஸ்ட்
இத்தனோண்டு
அதுக்கு நீ
பண்ணி
தான் வருது.
போய் அங்கே அவங்க அப்பா பிறந்தவருக்கு மட்டும் சொல்லி அங்கேயே தண்ணி
பார்க்கலாம், டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பரா இருக்கு.
ம்.
அடிச்சே கொடுமைப்படுத்தலான்னு பார்த்தா நல்லா இருக்கு.
அந்த மாதிரி நான் அத்தைக்கு வர காசு வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் முதல்ல.
இன்னும் கொஞ்சம் இருக்கு. கே காட்டு கே.
என்ன, பாதி காசை வேணா இப்போ கொடுத்துட்டு பாதி காசு அப்புறம்.
சூப்பர்.
ஐயோ, எங்க டாடி தான் உப்பு போட்டாங்க, அதனாலதான்.
உப்பு சர்க்கரை எதுவுமே போடக்கூடாதுன்னு இருந்தோம். நாங்கள் இந்த பக்கம் ஸ்பூன் எடுக்கிற கேப்ல அதை போட்டாங்க.
ஆமா,
ம்.
ஃபோக்கஸ் பண்ணு, ஃபோக்கஸ்.
எப்படி இருக்கு பாத்தீங்களா?
நுரைய போட்டு கொடுமைப்படுத்த போறாங்க. இல்லை என்ன நுரை இருக்கு. இந்த வீடியோக்கு ரியாக்ஷன் வீடியோ வேணும்னா கேளுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
10 கொத்தவரங்காய் தான் போட்டோம், அதனால தான் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கு.
10 கொத்தவரங்காவா? 4 போட்டாலே போதும்.
சரி வாங்க, ரியாக்ஷன் வீடியோ தான் கமெண்ட் பண்ணுங்க. பாய் காய்ஸ்.
இது வரைக்கும் உங்களோட பேசியிருந்தது உங்க கேதானி மற்றும் கவிதானி. பாய் பாய்.
சூப்பு மாதிரி இருக்கு எனக்கு.
அம்மாவுக்கு ஒரு வாய் கொடுத்தியா? அம்மாவுக்கு தான் உடம்பு வலி நிறைய இருக்கு.
ஐயோ இன்னும் அங்க இருக்கு.